இப்போ இருக்க ஜென்ரேஷனில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வீட்டிலே வந்து ஒர்க் அவுட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் Gym போகிறதுக்கு வீட்டில் மணியும் கேட்குறாங்க. அப்படி வீட்டில் நம்ம காசு கேட்கும்போது எல்லாரோட மாம் அண்ட் டேடும் சொல்கிற ஒரே விஷயம், Gym போயிட்டு உனக்கு குட்டியாயிருவ, Gym இதுக்காக தான் நீ Gym போனேன்னா இன்னும் ஒன்றும் ஹைட் வந்து கம்மியாயிரும், ஜிம்லாம் போகிறதுக்கு நான் காசு தரமாட்டேன் அப்படின்னு நிறையா மாம் அண்ட் டேட் வந்து சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. எல்லார் வீட்லேயும் அது கண்டிப்பாக ஒரு டைமாவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் நெய்பர்ஸ், உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் கண்டிப்பாக ஒரு டைமாவது இதை நீங்கள் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அது வந்து உண்மையான விஷயமா அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். Gym போனால் நம்மளோட ஹைட் வந்து கம்மியாயிரும், Gym போனால் நம்ம வளர மாட்டோம் அப்படின்றது உண்மையா அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா Gym போயிட்டு நம்ம ஒர்க் அவுட் பண்ணுறதுனால நம்ம மசில்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம மசில்ஸ்லாம் நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகும், நம்மளோட போன்ஸும் நல்லா வந்து எக்ஸ்பேண்ட் ஆக ஆரம்பிக்கும் கண்டினியூஸாக நம்ம பண்ண பண்ண. அப்படி மசில்ஸ்லாம் எக்ஸ்பேண்ட் ஆகிறதுனால உங்களோட ஹைட் பார்த்தீங்கன்னா ஒரு சில சென்டிமீட்டர் இன்க்ரீஸ் ஆகுமே தவிர குறையிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதுக்கு சயின்டிஃபிக்கல் ப்ரூஃபும் எதுவுமே கிடையாது. அதனால் Gym போயிட்டு குட்டியாயிருவேன், Gym போனால் வளர மாட்டேன் அப்படின்னு சொல்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம பார்த்தோன்னா வந்து Gym போயிட்டு ஒர்க் அவுட் பண்ணுறதுனால நம்ம பாடியில் டெஸ்டோஸ்டிரான் ஹார்மோன்ஸ் இன்க்ரீஸ் ஆகும் பாய்ஸுக்கு. அந்த டெஸ்டோஸ்டிரான் ஹார்மோன்ஸ் என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளோட மசில் க்ரோத், நம்மளோட போன் க்ரோத், நம்மளோட ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால உங்களுக்கு கண்டினியூஸாக நீங்கள் Gym போயிட்டு ஒர்க் அவுட் பண்ணுறதுனால உங்களோட மசில்ஸும் எக்ஸ்பேண்ட் ஆகும், உங்களோட போன்ஸும் நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகும். இப்படி பண்ணுறதுனால உங்களோட ஹைட்டு ஒரு சில சென்டிமீட்டர் இன்க்ரீஸ் ஆகுமே தவிர குறையிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஒரு சில விஷயத்தில் மட்டும் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அது எந்த விஷயம் அப்படின்னா, ஜிம்மில் போயிட்டு ஒரு சில ஒர்க் அவுட் இருக்குது, அதாவது டெத் லிஃப்ட் அண்டு ஸ்குவாட். இந்த டெத் லிஃப்ட் அண்டு ஸ்குவாட்ஸ் பார்த்தோன்னா நீங்கள் வெயிட் அதிகமாக போடுறதுனாலையும் ஃபார்ம் தப்பாக போடுறதுனாலையும் நீங்கள் பார்த்தோன்னா உங்களோட ஸ்பைனல் கார்டில் disc bulge, disc crack, so இது மாதிரி ஏதாவது பிரச்சனையில் கொண்டு வந்து விட்டுரும். அதனால் இந்த டெத் லிஃப்ட்டு ஸ்குவாட்ஸ் ஒர்க் அவுட்டில் மட்டும் வெயிட் அதிகமாக போடாமல் கரெக்டான ப்ராப்பர் ட்ரைனரை கூட வச்சுட்டு நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுறதுனால உங்களுக்கு பார்த்தோன்னா வந்து பெட்டர் பெனிஃபிட் வந்து கிடைக்கும். அதனால் தப்பான ஃபார்மில் போட்டு நீங்கள் பார்த்தோன்னா வந்து உங்களோட ஹைட்டை இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியாமல் உங்கள் ஸ்பைனல் கார்டில் ஏதாவது இன்ஜுரி ஆக்கிக்காதீங்க. மறக்காமல் இந்த ஒரு டிப்ஸ் வந்து மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதனால் Gym போயிட்டு குட்டையாயிருவோம், Gym போனால் வளரவே மாட்டோம் அப்படின்ட்டு எந்த ஒரு சயின்டிஃபிக்கல் ப்ரூஃபும் கிடையாது. அது பார்த்தோன்னா ஒரு ஃபேக்கான விஷயம் அப்படின்றத இந்த வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு சொல்லிக்கிறேன். அதனால் Gym போயிட்டு ஒர்க் அவுட் பண்ணுங்கள், உங்கள் பாடியில் நிறைய சேஞ்சஸ் வந்து உண்டாகும், உங்களோட ஹைட்டும் ஆட்டோமேட்டிக்காக இன்க்ரீஸ் ஆகும். அதனால் டுவெண்ட்டி ஏஜ் கீழே இருக்கிறவங்க தாராளமாக நீங்கள் ஃபோர்டீன் ஏஜில் இருக்கிறவங்க, சிக்ஸ்டீன் ஏஜில் இருக்கிறவங்களாம் இப்போ கூட நினச்சிங்கன்னா நல்ல Gym வந்து ஹிட் பண்ணிவிட்டு நல்லா ஒர்க் அவுட் பண்ணிங்க அப்படின்னா நல்ல ஒரு ஹைட் இன்க்ரீஸாக நீங்களே வந்து கண் கூட பார்க்கலாம். எனக்குமே நடந்த ஒரு விஷயம். அதனால் சிக்ஸ்டீன் ஏஜ்லலாம் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் உடனே Gym join பண்ணிட்டு நல்லா ஹெவி ஒர்க் அவுட்டை இப்போலேருந்து கண்டினியூஸாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்படி பண்ணுறதுனால உங்களோட ஹைட்டை இன்க்ரீஸ் ஆகிறத நீங்களே பார்க்கலாம்.